பொறுமை பொறுத்த பொன்னர். என் தங்கச்சி பெயர் நாடாளும் பத்தினி, நாட்டு களஞ்சியம் உத்தமி பத்தினி, அருக்காணி நல்லதங்கள் எனும். அது மட்டுமல்லாமல் எங்களுக்கு பக்கத்தினியாக அத்தை பிள்ளையத்தான் அம்மன் பெருமாள், செல்வப்பெருமாள், செவிக்கேற்ற மைத்துனரும் எங்களுக்கு முன்னோடி காவல்காரனாக காராளனுக்கும் செம்பரனுக்கும் பெற்றெடுத்த காரான் வீரப சாம்புகனும் முன்னோடி காவல்காரன். என் பேர் கோமுல சங்கர். நாங்கள் அனைவரும் சீரோடு சிறப்போடு வாழ்ந்து வந்து கொண்டிருந்தோம். அப்பொழுது வாழ்ந்து கொண்டு கொண்டிருக்கும் போது நான் அரண்மனையில் வாழ் பயிற்சி செய்து கொண்டிருந்தேன். அப்பொழுது என் அண்ணன் அழைத்தார். என்னவென்று தெரியவில்லை. இதோ என் அண்ணனை சென்று என்னவென்று கேட்க வேண்டும். இதோ புறப்படுகிறேன். அண்ணா சரண் சரணம் அண்ணா, தாழ்வணிந்தன் உங்கள் பாதம்.
சரணா சரணம் அண்ணா தாழ்வணிந்தன் தம்பி சங்கி.
அண்ணா சரணா சரணம் அண்ணா, தாழ்வணிந்தன் உங்கள் பாதம்.
சரணா சரணம் அண்ணா தாழ்வணிந்தன் சரணம்.
அண்ணா பொறுமை பொறுத்தவரே புண்ணியர சரணம் அண்ணா.
அண்ணா பொறுமை பொறுத்தவரே புண்ணியர் சரணம்.
பொறுமை அண்ணா பொறுமை நல்லா பெரிய அண்ணா பொறுமை நல்லா பொறுத்தவரே புண்ணியர சரணம் அண்ணா.
அண்ணா பொறுமை பொறுத்தவரே புண்ணியர் சரணம்.
அண்ணா அத்தை பிள்ளை அத்தை பிள்ளை பெரியண்ணா அத்தை பிள்ளை அத்தானுக்கும் அன்புடனே சரணம் அண்ணா.
அந்த அத்தா பிள்ளை அத்தாவுக்கு அன்புடனே சரணம்.
அண்ணா வெற்றிங்கடி காலடிக்கும் போகனுக்கு சரணம் அண்ணா.
அட வெற்றியடி காலடிக்கும் வீரபாகு சரணம்.
அண்ணா வெற்றிங்கடி
அண்ணா
அண்ணா வெற்றிங்கடி பெரியண்ணா வெற்றிங்கடி காலடிக்கும் போகனுக்கு சரணம் அண்ணா.
அடி காலடிக்கும் வீரபாகு சரணம்.
சரணம் சரணம் அண்ணா தாழ்வடைந்த சரணம்.
தம்பி சின்னையா, மங்களம் உண்டாகட்டும்.
அண்ணா.
வாழ்க வளர்க. சற்று அமர்ந்திரு.
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
யாரங்கே என் அத்தவளை அத்தானை நான் அழைத்ததாக அழைத்தவார்கள் பார்க்கலாம். ம்
ஆம் சரணா சரணாமத்தால் தல்வன் சரணம்
சரண சரணமத்தான் தல்வனிந்த சரணம்.
சரணம் சரணாமத்தால் தல்வனிந்த சரணம்.
ஆ சரண சரணமத்தான் தல்வனிந்த சரணம்.
கோபமுள்ள தங்கருக்கு குணமுடன சரணம்.
என் கோபமுள்ள சின்னையாவுக்கு அன்புடனே சரணம்.
கோபமுள்ள சின்னையருக்கு குணமுடன சரணம்.
ஆ கோபமுள்ள சின்னையாவுக்கு அன்புடனே சரணம்.
சரணா சரணாமத்தால் தாழ்வணிந்த சரணம்.
அத்தான் என்ன அழை?
சற்று அமர்ந்திருங்கள், சொல்கிறேன்.
ஆ சொல்லுங்க.
யாரங்கே என் வீரபாகு சாமனை நான் அழைத்ததாக அழைத்து வாருங்கள் பார்க்கலாம்.
ஆண்டவர் அழைப்பை கேட்ட
ஆண்டவர்
ஆண்டவர் அழைப்பை கேட்டு அன்புடனே வீர போகன் என்னதான் விவரம் என்று போகன் எழுந்துமே கேட்கலானா?
ஆண்டவர் ஆப்பம் கேட்டா, ஆண்டவர் அழைப்பை கேட்டார். ஆண்டவர் அழைப்பை கேட்டார் அன்புடனே இழந்தே மேரி வீரபாகு சாமுவனான் கலதரில் வருகின்றேனே.
ஆண்டவரே சாமி அடியன் சரணமே.
ஆண்டவர் சாமி அடியன சரணமே.
அப்படி ஆண்டவரே சாமி அடியன் சரணமே வீரபோகன்.
ஆண்டவர் ஆண்டவர் சாமி அடியன சரணமே வீர போகன்.
அப்படி பாரமிது பேருக்கு பன்னெண்டாய் பலம் கொண்ட வீரபோகன்.
ஐயா பாரவேல் முதலடிக்கு பன்னெண்டாயிரம் மோடிய வீரபோகன்.
ஐயா என்ன ஏழை திட்ட விவரங்கள் கூறணும் சாமி யாரு,
ஐயா என்ன ஏழை திட்ட விவரங்கள் கூறணும் சாமி யாரு? ஐயா என்ன ஏழை திட்ட வீரர்கள் கேட்கணும் சாமி யாரு?
சாமி யாரு? ஆண்டவரே இதோ வீரமுக சாமுகன் சரணம் சரணம் ஆண்டவரே.
வீரபாகு, மங்களம் உண்டாகட்டும். வாழ்க வளர்க.
ஆண்டவரே,
எங்கு சென்றாலும் நீ பல்லாண்டு காலம் வாழ வேண்டும், வளர வேண்டும்.
என்னை அழைத்த காரணம் என்ன?
சொல்கிறேன் தம்பி சின்னையா, அத்தான் வீரபாகு, உங்களை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
அண்ணா, அழைத்த காரணம்
நம்மள் இருவர் பிறந்தபடியால் தனிமை தோணவில்லையாம், தங்கை உரைத்து பிறந்தபடியால் தனிமை தோன்றுகிறதாம். அதனால் கூட இருந்து விளையாட கொஞ்சங்களையும் பக்கம் இருந்து விளையாட பசங்களையும் வேண்டுமாம். வீரமலை ஐமனக்காடு செல்ல வேண்டும், கிளிகள் சேகரிக்க வேண்டும். அதனால் தான் தாங்கள் அழைத்தேன். உங்களது விருப்பம் எப்படி?
அண்ணா, கேள்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும்.
ஆஹா,
ஆனால் நம் தங்கை இருப்பதா ஒரு தங்கை, தங்கை ஆசைப்பட்ட கிளியை எங்கு சென்றால் சேமித்து வர வேண்டியது நம்ம கடமை அண்ணா.
ஆமாம் சின்னையா, புறப்படுங்கள்.
அண்ணா புறப்படுங்க அண்ணா.
அவரவர் அசுவத்தின் மீது ஏற அமருங்கள்.
அப்படியே ஆகட்டும்,
ஓட்டுங்கள் வீரமலை காட்டை நோக்கி புறப்படுங்கள்.
அப்படியே ஆகட்டும், புறப்படுங்கள்
ஆட்டமும் பாட்டமும் கொண்டாட்டமாக செல்ல வேண்டும். மயில் வேட்டையாட வேணும் என்று சங்கர் மங்கை மனதில் எண்ணி சிந்தைதனை ஏகு.
என்று
ஆட வேண்டும் என்று
மயில் வேட்டையாட வேணும் என்று சங்கர் மங்கை மனதில் எண்ணி சிந்தைதனை ஏகு.
சிந்தை தன்னை
ஐயா மயில் வேட்டை ஆட வேண்டும் என்று ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஆ ஹே ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ.
ஏ ஆ ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ.
சைவகுல காரால வீர சங்க கருவருமா சுங்கமிட்டிலங்க ஆடுகிற தண்டபாதம் எட்டு ஆட வந்த முப்பு செல்லும் காடு மெடியக பையமலை திசை தன்னை நோக்கி வேகத்துடன் அசுவன் தன்னை ஓட்டும் போது
ஐயமலை திசை தன்னை நோக்கி அங்கே வாகுடனே அஸ்வன் தன்னை மீட்டும் போது
வீரவாகு அங்க பார்த்தாயா காளையின் மாட்டு மீது ஏறி தாராள
ஆண்டவரை பார்த்தேன்.
காலையிலே மாட்டு மீது ஏறி.
வீரவாகு போகும்போது தமிழ் சின்னையா அத்தான்
அண்ணா.
தான்.
வீரவாகு வீரமலை வந்து விட்டோம்.
ஆண்டவரை அப்படியா?
உண்மைதான் அண்ணா.
நானும் அத்தானும் சற்று ஓய்வெடுக்கிறோம். நீங்கள் இருவர் சென்று கிளிகளை சேகரித்து வாருங்கள்.
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
ஆகட்டும்.
சரி, அந்த வன்னி மரத்தில் அமர்ந்திருக்கலாம் அண்ணா. நானும் வீரவாசி ஆம்புகன் சென்று கிளை சேகரித்து வருகிறோம் அண்ணா.
இருக்க முடியுமா?
வீரவாகு,
ஆண்டவரே,
தங்கார் வேட்டைகளை எப்படி தட்டி பிடிக்கிறதா? அதான் பார்த்தாயா?
அதோ பார்த்தேன்.
உண்மைதான். அண்ணங்களும் தாராக்களும் போக அங்கே அழகான பச்சை தன்னை பாராய்.
அழகல தராக்களும் போகாடா அழகல பச்சிகள பாரா.
வீரவாகு, அதான் பார்த்தாயா?
ஆண்டவரே,
அண்ணங்களும் தாரக்களும் அழகாக பறந்து கொண்டிருக்கிறது.
அப்படியா?
அது மட்டுமில்ல, அதான் பார், கூடு விட்டு கூடு பாயும் போக அந்த குக்கனத்தான் குருவிதனை பாரா.
ஆடா கூடு விட்டு கூடு பாயும் போகாடா குகனத்த பச்சிகளை பாரா.
அங்கே கூடு விட்டு கூடு பாயும் போக அந்த குக்கனத்தான் குருவிதனை பாரா.
ஆண்டவரே, அதை பார்த்தாயா?
வீரவாகு, ஆமாம்
அங்கே பார், அங்கே பார்.
ஆமாம்.
ஆடா கால்கள் ரெண்டும் வெள்ளி நீரும் போகா.
அங்கே கால்கள் ரெண்டு வெள்ளி நிறம் போக,
அங்கே கழுத்தில் அங்கே கழுத்தில் ஒரு தங்க நிறம் பாராய்.
ஆடா மூக்கு சிவந்த கிளி போகா.
அங்கே மூக்கு
ஆடா
முழுவதும்
அங்கே மூக்கு சிவந்த கிளி போக,
வீரவாகு, அதான் பார்த்தாயா?
ஆண்டவரே, அதை பார்த்தேன்.
தங்கையாரு கெட்ட கிளி போகா அங்கே தானே பறக்குது பார் போகா.
ஏ தங்க யாரு கெட்ட கிளி போக, அங்கே தானே பறக்குது வார் பாரி.
அங்கே தங்கையாரு கெட்ட கிளி போகா அங்கே தாங்க பற.
அதோ பறக்கின்ற பார். ஆண்டவரே,
வீரபாகு, இப்படி சென்றால் கிளியை சேகரிக்க முடியாது, மண்டியிட்டு செல்ல வேண்டும்.
அப்படியா?
அதோ பார்த்தையா, தங்கையார் கேட்டுகளை அவ்வளோ அழகா இருக்கு பார்த்தியா?
பார்த்தேன் ஆண்டவரே.
அதனாலே என்ன காரணம் என்று கேட்டால் இண்டு முள்ளாகவும் சங்க முள்ளாக இருக்கிறது.
அப்படியா?
அதனாலே மண்டியிட்டு சென்றால்தான் அந்த கிளியை சேகரிக்க முடியும் வீரபாகு.
அப்படியே செல்லுவோம்.
ஆமாம், அங்கே கால் ரெண்டு வெள்ளி நிறம் போக, அங்கே கழுத்தில் ஒரு தங்க நிறம் பாராய்.
என் காலு ரெண்டு வெள்ளை நீரம் போக.
வீரபாகு, தங்க ரேட்டுகளை சேகரித்து விட்டோம்.
ஆண்டவரே. அப்படியா?
சேகரித்த காரணத்தினால் தண்ணீர் தாகம் ஏற்படும் வீரபாகு.
ஆண்டவரே.
எங்கு சென்றாது ஒரு தண்ணீர் சுவை என்று பார்த்து வர வேண்டும்,
ஆண்டவரே, இதோ சென்று தாங்களுக்கு பார்த்து வருகிறேன்.
பார்த்து வர வேண்டும் வீரபாகு.
பின்னாடி வர தப்பு.
ஆண்டவரே, எங்கு சென்று பார்த்தேன், தண்ணீர் கிடைக்கவில்லை. அதோ தெரியுதுவார் நாகமலை தோகமலை நாலு சுத்த வீரமலை கூபண்ணாம்பள்ளம் குறிஞ்சவன காட்டில் அகடுகள்ல தகடுபாறை அச்சமெல்லாம் தச்சங்கோம்பை அதில் மாடு மிதித்த இடத்தில் ஒரு போட்டு தண்ணீர் இருக்கிறது ஆண்டவரே. அங்கு சென்று தண்ணீர் அருந்தலாம்.
அப்படியே ஆகட்டும் வீரபாகு, புறப்பட்டு போகலாம்.
ஆகட்டும், செல்லலாமே.
தாகமும் எடுத்து சங்க தாகமும் எடுத்து சங்க தண்ணீர் அருந்தும் போது வேங்கை என்று பாய கண்டேன் சங்க விரட்டி நினைவாளினாலே.
மேலாட்டு கால்படிக்க அபாயம், மேலாட்டு கால்படிக்க அபாயம், மேலாட்டு கால்படிக்க அபாயம்.
வீரபாகு, அன்னூர் ஆச்சரியம்.
ஆண்டவரே,
செங்கோலத்தில் சென்று தண்ணீர் அருந்தும் போது மேலாட்டு காலிபீடுகள் வளர்த்து வேங்கையாக போட்டது. என்னை கொள்வதற்காக எட்டடி பாய்ந்தது வீரபாகு. அந்த வேங்கையை நான் பதினாறு அடி பாய்ந்து வெட்டி விட்டேன் வீரபாகு.
ஆண்டவரே, ஆண்டவரே, அந்த வேங்க சாகும்போது மேநாட்டு காளிக்கு ஆபத்து ஆபத்து என்று கூறிவிட்டு இறந்தது ஆண்டவரே.
உண்மைதான் வீரபாகு,
ஆண்டவரே, நெல்லை விளையாட்டு கோட்டைக்கு ஏதோ ஆபத்து வரும் போல் தெரிகிறது.
உண்மைதான்.
உடனே பெரியாண்டவரிடம் தெரிவிக்க வேண்டும். கூப்பிடுங்கள் பெரியாண்டவரே.
இதோ அண்ணனை கூப்பிடுறோம். வேங்கை வெட்டு சங்க வெங்கைய வெட்டி சங்க விரைவுடன் தணலுந்து நடந்ததோர் விஷயம் தன்னை அண்ணரிடம் எடுத்துரைக்கலானா.
அண்ணரிடம் எடுத்து உரைக்கலானா?
அண்ணா ஆபத்து, உடனே வாருங்கள் அண்ணா, வாருங்கள் அண்ணா.
தம்பி சின்னையா, என்ன அவசரம் இருக்கிறாய்?
அண்ணா
கோபத்தோடு இருக்கிறாய், என்ன நடந்தது?
அண்ணா, நம் தங்கையர் கேட்ட கிளியை சென்று சேகரித்து விட்டோம்.
தம்பி சின்னையா, அப்படி என்றால் என்ன நடந்தது?
சேகரித்த பிறகு எனக்கு தாகம் ஏற்பட்டது அண்ணா.
பிறகு
செங்கோலத்தில் சென்று தண்ணீர் அருந்து வரலாம் என்று நானும் இரவாகம் சாம்பகனும் இருவரும் செங்கோலத்துக்கு சென்றோம்.
சென்ற இடத்திலே என்ன நடந்தது?
மேல்நாட்டு காலிப்படைகள் வளர்த்து வேங்காகப்பட்டது.
அப்படியா
என்னை கொள்வதற்காக எட்டு அடி பாய்ந்து வந்தது அண்ணா.
சின்னையா, என்ன சொல்கிறாய்?
அண்ணா, அந்த வேங்கையை நான் பதினாறு அடி பாய்ந்து வெட்டி விட்டேன், துண்டு துண்டு வெட்டி விட்டேன் அண்ணா.
சின்னையா,
அண்ணா
பிறகு என்ன நடந்தது?
அண்ணா, அந்த வேங்கையாகப்பட்டது ரத்த வெள்ளமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது அண்ணா.
சின்னையா,
சாவும் தருணத்தில் மேல்நாட்டு காலிப்படைக்கு அபாயம், மேல்நாட்டு காலிப்படைக்கு அபாயம், மேல்நாட்டு காலிப்படைக்கு அபாயம் என்று சொன்னதாண்ணா.
ஆச்சரியமாக இருக்கிறது. வேங்கை இறக்கும் பொழுது மேநாட்டு காளிபடைக்கு அபாய அபாயம் என்று இருந்ததா?
அண்ணா
அப்படி என்றால் அந்த தலையூர் காளி மன்னன் நம்மளை அழிப்பதற்கு ஏதோ சதித்திட்டம் தீட்டுவான் போல் தெரிகிறது.
ஆமாம் அண்ணா, உண்மைதான்
நமக்கு தங்கை தனியாக நெல்லிவிளையாட்டு கோட்டில் இருந்தது. நம்ம எல்லோரும் இங்கே இருக்கின்றோம். சின்னையா, புறப்படுங்கள், போகலாம்.
அண்ணா.
மல்லாட்டு கோட்டை செல்ல வேண்டும்.
புறப்படுங்க அண்ணா. உண்மைதான்,
ஆமாம், காவல் காக்க வேண்டும். புறப்படுங்கள்.
புறப்படுங்க அண்ணா.
வல்லாடு திசை தன்னை நோக்கி வேகத்துடன் அசமன் தன்னை ஓட்டும் போது.
அந்த வளநாடு திசைகளை நோக்கி.